இது பூலித்தேவர் பாகம் மூன்று.
ஐயா, மதுரை மற்றும் திருநெல்வேலி பகுதிகளில் யார் பொறுப்பு வகித்திருந்தாங்க?
நவாப் சந்தா சாஹிப்பின் முகவர்களாக செயல்பட்டு வந்த மியானா, முடிமையா, நபிகான் கட்டாக் என்ற மூன்று பேர் மதுரை மற்றும் திருநெல்வேலி பகுதிகளில் பொறுப்பு வகித்தனர்.
ஐயா, அவர்கள் யாருக்கு ஆதரவளிச்சாங்க?
அவர்கள் ஆற்காட்டு நவாப்பான முகமது அலிக்கு எதிராக மேற்கு பாளையக்காரர்களுக்கு ஆதரவளித்தனர். அவர்களோடு நெருக்கமான நட்புறவை ஏற்படுத்திக் கொண்டிருந்தேன்.
ஐயா, நீங்க எந்த கூட்டமைப்பை ஏற்படுத்தினீங்க?
ஆங்கிலேயர்களுக்கு எதிராக போரிட பாளையக்காரர்களின் கூட்டமைப்பு ஒன்றையும் ஏற்படுத்தினேன்.
ஐயா, உங்களை யார் யார் ஆதரிச்சாங்க?
சிவகிரி பாளையக்காரர் நீங்களாக பிற மறவர் பாளையங்கள் யாவும் என்னை ஆதரித்தன.
ஐயா, இந்த கூட்டமைப்புல யார் யார் இணையவில்லை?
எட்டயபுரமும் பாஞ்சாலங்குறிச்சியும் கூட இக்கூட்டமைப்பில் இணையவில்லை.
ஐயா, ஆங்கிலேயர்கள் யாருடைய ஆதரவு பெற்றாங்க?
மேலும் ஆங்கிலேயர்கள் ராமநாதபுரம் மற்றும் புதுக்கோட்டை மன்னர்களின் ஆதரவை பெற்றனர்.
ஐயா, நீங்க யாருடைய ஆதரவை பெற முயன்றீங்க?
மைசூரில் ஹைதர் அலி மற்றும் பிரெஞ்சுக்காரர்களது ஆதரவினை பெற முயன்றேன். ஏற்கனவே மராத்தியர்களோடு கடுமையாக மோதலில் ஈடுபட்டிருந்த ஹைதர் அலியால் எனக்கு உதவ இயலவில்லை.
ஐயா, களக்காடு போரை பத்தி சொல்லுங்க.
இது குறித்த மேலும் தகவல்களை பாகம் நான்கில் கூறுகிறேன். இன்று உங்களுக்கான வரலாற்று கேள்வி, பூலித்தேவரின் இயற்பெயர் என்ன? ஆன்சரை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், ஆறுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் சமச்சீர் கல்வியில் உள்ள ஹிஸ்ட்ரி வந்து பிடிஎஃப் ரெடி பண்ணியிருக்கோம். இது இதில் வந்து வரி வரி எடுக்கப்பட்ட டெப்த்தாக எடுக்கப்பட்ட இருபதாயிரத்துக்கு மேற்பட்ட கொஷின்ஸ் வந்து இதில் கவர் ஆகிடும். ஆறுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் இருக்கக்கூடிய ஹிஸ்ட்ரியில் உள்ள எல்லா டாபிக்ஸுமே எளிமைப்படுத்தி உங்களுக்கு ஒன் வேர்ட் வடிவில் வந்து இதில் ரெடி பண்ணியிருக்கோம். இது பார்த்தீங்க அப்படின்னா T N P S C group four, group two, அப்புறம் போலீஸில் பிசிஎஸ்ஐ எல்லா எக்ஸாம்ஸுக்கும் வந்து பயன்படும். இந்த இருபதாயிரத்துக்கு மேற்பட்ட ஹிஸ்ட்ரி நோட்ஸ் பிடிஎஃப் உடைய விலை பார்த்தீங்க அப்படின்னா அறுபது ரூபா மட்டும் தான். இந்த பிடிஎஃப் தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தர வாட்ஸ்அப் நம்பருக்கு சிக்ஸ் டு டுவெல்த் இருபதாயிரம் ப்ளஸ் ஹிஸ்ட்ரி பிடிஎஃப் அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு மேற்கொண்டு டீட்டெயில் சொல்கிறோம்.